இந்த மாதிரி பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி எல்லாம் சேர்த்து பாயாசம் செஞ்சு பாருங்கள். ஒரு டம்ளர் பத்தாதுங்க. இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு பாயாசம் தாங்க பண்ணி பண்ண போகிறோம். இந்த மாதிரி பாயாசம் பண்ணி கொடுங்கங்க. ஒரு டம்ளர் பத்தாதுங்க. கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த கப்பில் வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. எல்லாமே பாசிப்பருப்பு, அரிசி, கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கேங்க. தேவைப்படா நீங்கள் வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் வந்து எல்லாமே அரை அரை அளவு எடுத்துருக்குறேங்க. இப்போ மூணையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து வறுத்துக்கிறலாங்க. கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, அரிசி எல்லாமே சேர்த்துக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக வறுத்துக்கிறலாம். பாருங்கள், லைட்டாக வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பின்னாடி நல்லா அலசிட்டு இந்த பருப்பு அரிசி எல்லாம் வேகிற அளவுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் அளவு வந்து தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் வந்து மூடி போட்டு கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. குக்கரில் வந்து கரெக்டாக மூணு விசில் வந்துருச்சுங்க. பாருங்கள், பருப்பு அரிசி எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இனிப்புக்கு வந்து ஒரு முழு வெல்லம் எடுத்துருக்குறேங்க, அதை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இந்த சைடு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிட்டேங்க. பாருங்கள், கொஞ்சமாக தேங்காய் வந்து இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தேங்காய் வந்து இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிறணுங்க. முந்திரி திராட்சை எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய்யில் பொரிச்சதை வந்து அப்படியே இந்த பாயாசத்தில் சேர்த்துக்கலாங்க. முந்திரி இதெல்லாம் சேர்த்த உடனே ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேங்க. லாஸ்ட்டில் ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு பிஞ்சலை வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் இனிப்புலாம் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியான பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த பாயாசம் வந்து தண்ணியாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் போக போக அப்படியே கட்டி ஆயிருங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கணுங்க.
ரொம்பவும் டேஸ்டியான ஹெல்த்தியான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.